Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு jothida vithvath Chandrasekhar அவர்களின் அன்பான வணக்கங்கள். 12 ராசிக்கான இன்றைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். 27/7/2018 வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி திதி இன்றைய தினம் முழுவதும் உள்ளது. இன்றைய தினம் சந்திர கிரகணம் ஏற்படுகின்றது. உத்திராட நட்சத்திரம் இன்றைய தினம் நாள் முழுவதும் உள்ளது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. மேஷராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. மிக அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு வந்து ஏற்படும். திடீர் தனயோக பிராப்தி இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். உங்களுடைய புதிய முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு 9ஆம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. பண வரவை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். குடும்பத்தில் உறவினர்களுடன் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஒரு சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. உங்களுடைய புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்காது. அதனால புதிய காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவதை வந்து இன்றைக்கு வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. மிகவும் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. கடகராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஒரு சாதகமான சூழ்நிலைகளை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். திடீர் பணவரவு உங்களுக்கு வந்து ஏற்படும். பொருளாதாரம் உயரும். குடும்பத்தில் ஒரு இனிமையான ஒரு சூழ்நிலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் சாதகமான சூழ்நிலைகளை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கையோடு செயல்பாடுகள் உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து தேடி கொடுக்கும். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை இன்றைய தினம் உங்களுக்கு வந்து உயரும். கன்னியா ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. உடல் நலத்தில் சில பாதிப்புகள் உங்களுக்கு வந்து ஏற்படும். மனதில் சஞ்சலங்கள், மனசுல குழப்பங்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். உங்களுடைய புதிய முயற்சிகள் பின்னடைவு ஏற்படும். மிகவும் எச்சரிக்கையாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். துலா ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. உங்களுடைய புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு மிகவும் சாதகமான சூழ்நிலைகளை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கின்றது. மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கையோடு கூடிய செயல்பாடுகள் உங்களுக்கு வந்து இன்றைய தினம் வந்து வெற்றியை தேடி கொடுக்கும். உத்தியோகத்தில் மிகவும் அனுகூலமான ஒரு சூழ்நிலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் பண வரவையும் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான அதிர்ஷ்டமான ஒரு நாளாக உங்களுக்கு வந்து அமைத்து தருகின்றது. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள் இதெல்லாம் வந்து நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசியில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. உடல்நலத்தில் சில பாதிப்புகள் உங்களுக்கு வந்து ஏற்படும். வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனம் கண்டிப்பாக தேவை. மிகவும் எச்சரிக்கையாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். கும்பராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. மனசுல குழப்பங்கள், சில சஞ்சலங்கள்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படும். அதே சமயத்தில் கணவன் மனைவி உறவு முறையில் சில சிக்கல்கள், சில விரிசல்கள்லாம் ஏற்பட்டு உங்களுக்கு வந்து விலகும். மீன ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. உடல்நலத்தில் சில சிறிய பாதிப்புகள் உங்களுக்கு வந்து ஏற்பட்டு உடனே விலகும். பொருளாதார ரீதியாக உயர்வை தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். மேலும் நாளைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ள Minaliya தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.